Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது dola silk, அதுக்கப்புறம் brasso, ரெண்டு டைப்பும் நம்ம பார்க்க போகிறோம். Dola silk collections வந்து உங்களுக்கு நம்மகிட்ட 350லேருந்து 500 வரையும் இருக்குது. இது பாந்தினி பேட்டர்னில் டோலா சில்க்ஸு. ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு பேட்டர்னுமே ஒரு ஒரு ரேட் வரும். அதனால் இந்த இது பர்டிகுலராக ரேட்டு நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் எந்த டிசைன்ஸ் கேட்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும். பாருங்கள், இது எல்லாமே டோலா சில்கில் தான். சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து சில்க் மெட்டீரியலில் அந்த பார்டர் வச்சு வந்திருக்கும். ஏன்னா டோலாவிலேயே காட்டன் இருக்குது, இதுக்கு காட்டன் கிடையாது, dola silk. நல்லா பெருசாக ஃப்ளார் போட்டு ஃப்ளாரல் டிசைன் போட்டு மெயினாக இதில் என்னென்னா இப்போ trending இல் இருக்கிற மாதிரி அந்த கோல்டு சில்வர் லைன் அந்த லைன் கொடுத்து ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதோட ப்ளவுஸில் பார்க்கும்பொழுது நல்லா தெரியும் உங்களுக்கு. சாரீக்கு வந்து ஃபுல்லுமே பாடி ஃபுல்லுமே இந்த ஷேடில் தான் வந்திருக்கு. அதோட பார்டர் பாருங்கள் எந்த கலரில் இருக்குன்னா பல்லு அதே ஷேடில் வந்திருக்கும். பல்லு வந்து கான்ட்ராஸ்டாக தான் இருக்கும். இதில் வந்து லைட்டாக உங்களுக்கு அந்த சில்வர் லைன் கொடுத்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். அதுதான் இப்போ ஃபேஷனில் உங்களுக்கு நிறையா நியூ trending இல் இருக்கிறது ஃபுல்லுமே ப்ளைனாக இல்லாமல் சில்க்லேயே வந்து ஜரி உங்களுக்கு லைட்டாக கம்பி கம்பியாக ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான கலர்ஸ், டார்க் அண்ட் லைட் ரெண்டு ஷேடுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இது எல்லாமே ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு 499 அந்த ரேட்லேயே உங்களுக்கு அனுப்பிவிட்ருக்கோம். எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸு, கம்மியான பீசஸ் தான் இருக்குது. ஸோ பார்த்துட்டு உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. பாருங்கள், இந்த பாடி ஃபுல்லுமே அதில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த லைன் உங்களுக்கு இருக்கும். இது இப்போ trending இல் இருக்கிறது தான். ஆல்ரெடி ப்ளைனில் டோலா சில்க் போட்டிருக்கோம். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நியூ கரண்ட்டில் வந்து உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வந்திருக்கு. ஆஃபரில் போட்டிருக்கோம், ஆடி ஆஃபரில் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிராசோவில் உங்களுக்கு காட்டன், brasso காட்டன் சூப்பராக உங்களுக்கு ஷேட்ஸில் டார்க்காக நல்லா டார்க் க்ரீனு, பிங்க்கு, மெரூன் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இது எதுவுமே ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது. இந்த டிசைனில் இருக்குது பாருங்கள், இது ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது, த்ரெட் ஒர்க். அதுலேயே செல்ஃப் வூவன் தான், செல்ஃபாக உங்களுக்கு வியூ பண்ணது தான். இது பாருங்கள், நல்லா ப்ளூ ஷேடில் நல்லா டார்க் ப்ளூ. இது வந்து ப்ளவுஸு ப்ளைனாக இருக்கிறது, ஷேடு வந்து டார்க் க்ரீனு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்ருக்கிறது எல்லாமே இப்போ ஹேண்ட் ஸ்டாக் இருக்கிறது தான். உடனே நாங்கள் ஷிப் பண்ணிவிடுவோம். நெக்ஸ்ட் டே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஸ்டாக் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு 400, 450 அந்த ப்ரைஸ்லேயே உங்களுக்கு அனுப்பிவிட்ருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நியூவாக நல்லா சூப்பரான டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்காது, நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் யூனிக்காக trending கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து போட்டிருக்கோம். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். எல்லாமே வித்து ப்ளவுஸோடு தான் வருது, எதுவுமே வித்தவுட் ப்ளவுஸ் கிடையாது. இதில் ஏதோ பிடிச்சிருந்தால் எனக்கு அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதோட ஃபுல் வியூ வேணாலும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இல்லை வீடியோ காலில் வந்தீங்கனாலும் உங்களுக்கு காமிச்சிடுவேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எதுவுமே ஃபோட்டோ பிக்கு கிடையாது, எல்லாமே ஒரிஜினல் பிக்சர் தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது கையில் எடுக்கும்பொழுதே அந்த கிளாத் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதில் ஒரு 5 பீசஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். இது பிராசோவில் பிங்க் ஷேடு பாருங்கள். சாரி சூப்பரான ஒரு பல்லு டிசைனில் டசல் ஒர்க் பண்ணி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு மெயினாக இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாகவும் இருக்காது, ஸ்டிஃபாகவும் இருக்காது, ரொம்பவும் சில்கியாக அப்படியே வளவலன்னு உங்களுக்கு வந்துடாது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. நிறையா பேர் இது ரீஸ்டாக் கேட்டிருந்தீங்க, brasso காட்டன் வேணும், அது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு. அதனால தான் இது திரும்ப உங்களுக்கு போட்டிருக்கோம். இது வந்து பாருங்கள், எவ்வளோ ரொம்ப அந்த கிளாத் எடுக்கும்பொழுது அதோட ஸ்டஃப் உங்களுக்கு தெரியுது. பல்லு ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் தான். இதில் வந்து உள்ள சொருகிற இடத்துல உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் இருக்குது. நீங்கள் வேணும்னா கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு கலர் இது. பல்லு ஃபுல்லுமே இந்த டிசைன்ஸ் தான் வந்திருக்கு பாருங்கள். பாடி ஃபுல்லுமே நல்லா அழகாக கொடி கொடி கொடியாக உங்களுக்கு ரொம்ப அழகான டிசைன்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா டூ கலர்ஸ் இருக்குது. ஒரு மெரூன், ஒரு லாவெண்டர், அந்த கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. க்ரீனும் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா saree with ப்ளவுஸை கொஞ்சம் உங்களுக்கு மேலே வச்சு உங்களுக்கு காமிச்சிருக்கு. இது எல்லாமே ப்ளவுஸ் லைட் கலர் ஷேடில் ஃப்ளாரல் டிசைன் போட்டிருக்கு. இதெல்லாம் பாடி ஷேட், பாடி வந்து டார்க் கலரில் வந்திருக்கு. அந்த ஃப்ளவர் டிசைன் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக உங்களுக்கு சில்வரில் சரி போட்ட மாதிரி வந்திருக்கும். பட் அது சரி ஒர்க் கிடையாது, த்ரெட் ஒர்க்கு தான், brasso ஒர்க்கு தான். உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. நெக்ஸ்ட் வேறு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.